ஆயிஷாவில் இணைந்துள்ள அனைத்து ஆசிரியர்களும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். மேலும் இதுக்கு பிறகு ஆயிஷாவில் இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்களும் வந்தனங்களும். இந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். அதாவது அந்த ஆப் பார்த்தீங்கன்னா குடும்ஸ் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதோட சேனலோட லோகோ இருக்கும், Aayesha's Teachers Family இருக்கும். இந்த சேனலை உருவாக்குறதுனால என்னோடய பேரும் அந்த இடத்துல இருக்கும். இது அப்படியே ரீடைரக்ட் ஆகி உங்களை ப்ளே ஸ்டோருக்குள்ளே எடுத்துகிட்டு போயிடும். குடும்ஸ் ஆப் அண்ட் கம்யூனிட்டி ஆப். இந்த அப்ளிகேஷன் நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்டங்களை சார்ந்த ஆசிரியர்களை ஒன்றாக இணைக்கிற ஒரு திட்டம். மாவட்ட வாரியாக, அதுக்கப்புறம் அந்த பிளாக் வாரியாக, தொகுதி வாரியாக கூட இதில் நாம் ஒன்றாக இணைக்க முடியும். இது வந்து யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கிறாங்க, அப்ளிகேஷனில் பணம் சம்பாதிக்கிறாங்க, இது பிஸ்னஸ்க்காக பயன்படுத்துகிறாங்க, இதுலேருந்து பணம் சம்பாதிப்பாங்க, இதில் என்ன பின்னோக்கம் இருக்கும்னு தெரியல அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் ஒன்றுமே கிடையாது. ayesha academy நடத்திட்டு இருக்கிற ஆனந்த் சாரோட ஃபேஸ் உங்களுக்கு தெரியும். என்னோடய மொபைல் நம்பர் 8778136181, 8778136181. திரும்ப கூட ஒரு தடவை சொல்கிறேன், 8778136181. இதுதான் என்னோடய நம்பர். இதில் நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணி கூட கேட்டுக்கலாம். இப்போ இந்த லாங்குவேஜ் சூஸ் பண்ண சொல்லும் போது நீங்கள் என்ன சூஸ் பண்ணணும் அப்படின்னா, இதில் நீங்கள் இங்கிலீஷ் சூஸ் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா நீங்கள் இங்கிலீஷ் சூஸ் பண்ணால் தான் அந்த அப்ளிகேஷன் ஆப் ஃபுல்லாக இங்கிலீஷில் வரும். நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்னு சொல்லிவிட்டு தமிழை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆப்பில் இருக்கிற எல்லா செட்டிங்ஸும் தமிழில் வரும், கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. அதனால் இந்த மாதிரி லாங்குவேஜ் சூஸ் பண்ண சொன்னால் இங்கிலீஷே சூஸ் பண்ணி, இங்கிலீஷ் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே எதில் கிடைக்கும் அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாக இதில் தான் வரும். என்ன வரும் உங்களுக்கு டோட்டலாக இங்கிலீஷ்லேயே வரும். சரி, இது என்டர் மொபைல் நம்பர். இப்போ என்டர் மொபைல் நம்பர் 8778136181. இப்போ என்னோடய நம்பரை நான் என்ன பண்ணுறேன், இதில் என்ட்ரு பண்ணுறேன். நீங்களும் உங்கள் மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். இது செக்யூர் தான், உங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது அந்த மொபைல் நம்பர். சரிங்களா? இது வந்து அப்ளிகேஷன் உருவாக்குறவங்களும் மற்றவங்க யாருக்குமே தெரியாது. அது உங்களோட பர்சனல் ஒரு கூகுள் மெயில் ஐடி மாதிரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதோட பாஸ்வேர்டு வந்து எனக்கு வேறு மொபைலில் வந்திருக்கு, 1158 அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ இதில் என்னென்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆகிட்ட பிறகு இதில் என்ன பண்ணும், first name, last name and pincode, இவ்வளோ தான். உங்கள் மொபைல் நம்பர் போட்டோன்னே ஓடிபி வரும். ஓடிபி வந்தோன்னே என்ன பண்ண போகிறீங்க, உங்களோட ஃபஸ்ட் நேம். என்னோடய ஃபஸ்ட் நேம் வந்து நான் ஃபுல்லாகவே என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஆனந்தன் அப்படின்னு கொடுத்துட்றேன். ஸோ இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கலாம் நீங்கள். சரிங்களா? ஸோ ஆனந்தன் லாஸ்ட் நேம். இப்போ ஃபஸ்ட் நேம் வரும்போது இப்படி பார்த்தீங்கன்னா இனிஷியலோடு வச்சு கூட போட்டுக்கலாம். ஒரு ஸ்டாம்ப் ரெடி பண்ணுற மாதிரி ஏ ஆனந்தன் அப்படின்னு போட்டுக்கூட லாஸ்ட் நேமில் உங்களோட குவாலிஃபிகேஷனை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் அழகாக டைப் பண்ணுங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு ஐடி கார்டு ஒரு ஜென்ரேட் ஆகும். அதில் ஏ ஆனந்தன் எம்எஸ்சி பிஎட். இந்த குவாலிஃபிகேஷன் போடும்போது கேர்ஃபுல்லாக பாருங்கள். Capital M, capital S, ஸ்மால் சி, இந்த எம்எஸ்சின்னும் போது கேபிட்டல் எஸ்சின்னு ஸ்மால் சி யூஸ் பண்ணுறது. பிஎட் பண்ணும்போதும் கேபிட்டல் பிஇ போட்டு ஸ்மால் டி போட்டு ஃபுல் ஸ்டாப் கமா இதெல்லாம் வச்சிங்கன்னா ஒரு ஐடி கார்டு சூப்பராக ஜென்ரேட் ஆகும். இப்போ என்டர் பின்கோடு. இப்போ இங்கே பின்கோடு அப்படின்னு சொல்லும்போது நான் சென்னையில் இருந்ததுனால நான் என்ன பண்ணுறேன், சென்னை பெரம்பூருக்கான பின்கோடு கொடுக்குறேன். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ ஏ ஆனந்தன் எம்எஸ்சி பிஎடு இந்த நேமில் இந்த குவாலிஃபிகேஷனில் இந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு டீச்சர் இருக்காங்க. இவ்வளோ டீட்டெயில்ஸ் தான் கேட்கும், வேறு டீட்டெயில்ஸ் அதிகமாக இதில் இருக்காது. உங்கள் ஆட் ப்ரொஃபைல் ஃபோட்டோ உங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா தேவையில்லை. உங்கள் ப்ரொஃபைல் ஃபோட்டோ உங்கள் ஃபோட்டோ வைக்கலாம், இல்லை ஃப்ளவர்ஸு, நேச்சர்ஸு, உங்களுக்கு பிடிச்ச கோட்ஸ் எதுனாலும் வச்சுக்கலாம். இந்த ஆட் ப்ரொஃபைல் பிக்சரை பொறுத்த வரையும் உங்கள் விருப்பத்தின் அடிப்படையில் நீங்கள் என்ன பண்ணலாம், எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இதுன்னு சேனலோட எல்லா இதுவும் ஒர்க் இருக்கனால இப்படி வருது. ஸோ இப்போதைக்கு நான் ப்ரொஃபைல் பிக்சர் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி எல்லோ கலரில் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அது வந்து கிராப் பண்ணுற சைஸ் எல்லாம் கொடுக்கும். இது உங்களுக்கு யூஸ்வலாக இருக்கிற ப்ராசஸ் தான். பாருங்கள், இப்போ எல்லோ கலரில் டிஸ்பிளே ஆகிடும். ப்ரொஃபைல் பிக்சர் வைக்கலாம், வைக்காமல் போகலாம். பட் உங்கள் விருப்பத்தின் அடிப்படையில் உங்கள் ஃபோட்டோ இல்லை வேறு யாராவது அந்த கோட்ஸ் அந்த மாதிரி ஃபோட்டோ, அதாவது தலைவர்கள் ஃபோட்டோ கூட வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களை பற்றி சில விஷயங்கள் கேட்கும். இந்த மாதிரி write tell about your work and community இது பெட்டர் அப்படின்னு கேட்கும். ஸோ அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணலாம், உங்களை பற்றி ஐஎம் உங்கள் பேரை பற்றி உங்களை பற்றி சொல்லலாம். ஐஎம் பிஜி டீச்சர், ஓகேங்களா. நீங்கள் தமிழில் கூட டைப் அடிச்சுக்கலாம். உங்களோட பேர், உங்களோட கேரக்டர், நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களோட நோக்கம் என்ன, எதுக்கு லட்சியம் என்னன்ற அப்படின்னு சொல்லிட்டு இதை டைப் பண்ணி ஒரு ப்ரீஃபாக கொடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இது கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உள்ளே போகும். இப்படி உள்ளே போயிட்ட அப்புறம் அடுத்து என்னென்னா, இது சில நேரங்களில் இதெல்லாம் காமிக்கும். இதெல்லாம் காமிக்குன்னா இதை பாருங்கள், ஐடி கார்டு ஜென்ரேட் ஆகிடுச்சு. ஸோ Aayesha Teachers Family யில் நீங்களும் ஒரு மெம்பர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடி கார்டு ஜென்ரேட் ஆகிடுச்சு. சரிங்களா? இந்த ஐடி கார்டு ஜென்ரேட் ஆகிட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதில் குட் நைட், குட் மார்னிங், இதெல்லாம் டிஃபால்ட்டாக இருக்கும். அண்டு இதுக்குள்ளே போனீங்கன்னா இங்கே போஸ்ட் பண்ணுறது நீங்கள் ஓனாக ஒரு ஃபேஸ்புக்கில் போடுற மாதிரி, ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் போடுற மாதிரி நீங்கள் போஸ்ட் பண்ணலாம், வீடியோ போடலாம், ப்ளஸ் இமேஜ் போடலாம், நீங்கள் டைப் பண்ணி போடலாம். அதான் இங்கே போஸ்ட்டுன்னு வரும். அண்டு மெம்பர்ஸ், இங்கே இந்த ஆப்பில் எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்றது எல்லாமே தெரியும். கிட்டத்தட்ட இப்போது 927 மெம்பர்ஸ் இருக்காங்க. இந்த 927 மெம்பர்ஸும் யார் எந்தெந்த ஊரில் இருக்காங்கன்றதும் இங்கே தெரிய வரும். பார்த்தீங்கன்னா ஆல் ஸ்டேட்ஸ். இந்த ஆப்பில் TAMILNADU 846 பேர் இருக்காங்க, பாண்டிச்சேரியில் 7, கர்நாடகாவில் 2, தெலுங்கானாவில் 2, மகாராஷ்டிரா ஒன்று, உத்தரப்பிரதேஷில் ஒன்று அப்படின்னு இருக்காங்க. இப்போ நான் தமிழ்நாடு செலக்ட் பண்ணுறேன். ஸோ தமிழ்நாடு செலக்ட் பண்ணும்போது எத்தனை டிஸ்ட்ரிக்டில் டீச்சர்ஸ் ஸ்ப்ரெட் ஆகியிருக்காங்க? தமிழ்நாட்டில் சேலத்துலேருந்து 61 ஆசிரியர்கள், கடலூர்லேருந்து 53 ஆசிரியர்கள், விழுப்புரம் 51, ஈரோடு 50, கோயம்புத்தூர் 47, திண்டுக்கல் 47, திருநெல்வேலி 37, தருமபுரி 37, மதுரை 37, திருவண்ணாமலை 37, நாமக்கல் 36, வேலூர் 35. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வேலூர் எடுத்துக்கலாம், என்னுடைய சொந்த மாவட்டம். இப்போ வேலூர் மாவட்டத்தை நான் கிளிக் பண்ண 35 ஆசிரியர்கள். இந்த 35 ஆசிரியர்கள் எப்படி இருக்காங்க பாருங்கள். தமிழ்நாட்டில் வேலூரில் இருக்கிற லிஸ்ட் எடுத்துட்டேன். லிஸ்ட் எடுத்த பிறகு என்ன நடக்குதுன்னா அடுத்து பிளாக் வைஸ் இந்த பிளாக் வேலூருக்குள்ளே என்னென்ன பிளாக் இருக்குது பாருங்கள். அரக்கோணம் பிளாக்கு, அதுக்கப்புறம் திருப்பத்தூர், வாலாஜாப்பேட்டை, ஆற்காடு, திருப்பத்தூர், வாணியம்பாடி, குடியாத்தம், காட்பாடி, வேலூர், வாலாஜா. சரி, இப்போ திருப்பத்தூருக்குள்ளே போய் பார்த்தா திருப்பத்தூரில் இருக்கிற 5 டீச்சர்ஸ் நமக்கு தெரிய வரும். ஸோ நம்ம இவங்களோட ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஆசிரியர் சமுதாயத்தை இந்த இடத்துல நம்மளால் உருவாக்க முடியும். ஒரு நட்புணர்வோட சகோதரத்தோட நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள், தேவைகள், ஒரு புரட்சி ஏற்படுத்தணும், ஒரு உரிமைகளை கேட்கணும் அப்படின்னா இதை நாம் என்ன பண்ணிக்கலாம், இந்த ஆப்பை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து நான் இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அளவில் எத்தனை டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ டீச்சர்ஸ் இருக்காங்கன்னு நல்லாவே தெரியும். அந்த டிஸ்ட்ரிக்குள்ளே போய் நம்ம பார்க்கும்போது அதில் பிளாக் வைஸ் டீச்சர்ஸ் லிஸ்ட்டெல்லாம் தெரிஞ்சிடும். ஸோ இப்போ சேலம், ஆத்தூர், மேட்டூர், ஓமலூர், எடப்பாடி எல்லாமே இது தொகுதி வாரியாகவே நம்மளால் டீச்சர்ஸை லிஸ்ட் பண்ணிட முடியும். ஸோ அரவுண்டு தமிழ்நாடு ஒவ்வொரு குக்கிராமத்தில் ரொம்ப இன்டீரியர் வில்லேஜில் இருக்கிற டீச்சர்ஸு கூட இந்த ஆப்குள்ளே வந்துட்டால் நம்மளால் ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியும். ஈஸியாக நிறைய விஷயங்களை நம்மளால் செய்ய முடியும். படிக்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம், வழிகாட்டுதல் வழங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது என்ன, இதில் வந்து லிஸ்ட் பண்ண முடியாது, அவ்வளவு பயன்பாடுகள் இந்த ஆப் வழியாக எதிர்காலத்தில் நடக்க போகுது. அதுக்காக தான் ayesha academy இந்த சேனலை எடுத்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? ஸோ இதில் நான் ட்ரையலுக்காக என்னுடைய பேரை போட்டு ஒரு ஐடி உருவாக்கியிருக்கேன். இப்போ என்னோடய பேர் இருக்கனால என்னோடய ஐடிக்குள்ளே போனால் என்ன நடக்குது பாருங்கள். ப்ரொஃபைல் கீழே போய் பார்த்தீங்கன்னா கீழே ரைட் சைடுக்கான ப்ரொஃபைல்னு இருக்கும். இந்த ப்ரொஃபைலுக்குள்ளே போனால் இதை பாருங்கள், ஏ ஆனந்தன் எம்எஸ்சி பிஎட்னு இருக்கும். என்னோடய ஐடி கார்டு இப்படி தான் டிஸ்பிளே ஆகுது. இப்போ என்னோடய ஐடி கார்டை கிளிக் பண்ணால் தனியாக அப்படி தெரியும் நமக்கு. நமக்கு ஐடி கார்டு மட்டும் வேணும் அப்படின்னா இப்போ டவுன்லோட் கிளிக் பண்ணி பாருங்கள். டவுன்லோட் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்படி வந்து ஃபோட்டோவாக வியூ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஸோ ஒரு ஐடி கார்டு Aayesha Teachers Family உங்களோட ஐடி நம்பர் 979, உங்கள் நேம் இருக்கும், உங்கள் குவாலிஃபிகேஷன் இருக்கும், ப்ளஸ் நீங்கள் எந்த ஊர் அப்படின்னாக்கும் உங்கள் ப்ரொஃபைல் ஃபோட்டோ இருக்கும்.
இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஸோ இதுதான். அதே மாதிரி இந்த லிங்க்கை நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். உங்களோட ஐடி கார்டு வழியாக இந்த அப்ளிகேஷனில் யாராவது டீச்சர்ஸை சேர விருப்பப்படுறீங்கன்னா என்ன பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஷேர் பண்ணிக்கலாம், காப்பி பண்ணி ஷேர் பண்ணலாம், ஷேர் கொடுத்து போடலாம். ஸோ ஷேர் வாட்ஸ்அப், இப்படி வாட்ஸ்அப் அப்படின்னு கொடுத்தா என்ன உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போயிட்டு நான் யாருக்காவது ஷேர் பண்ணோம் அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம், இது கண்டிப்பாக யாருக்காவது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்டில் யாரோ இருக்காங்களோ அவங்களுக்கு அமிச்சேன்னா அவங்க அந்த லிங்க் வழியாக என்ன பண்ணிடுவாங்க, உள்ளே வந்து சேருவாங்க. இப்போ இந்த மாதிரி ஆனந்தன் இப்படி ஒரு ஐடி 979 இருக்குது அப்படின்னா இப்படி கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணி என்ன பண்ணலாம், திரும்ப அவங்க உள்ளே வரும்போது நீங்கள் எப்படி உள்ளே வந்தீங்களோ அதே மாதிரி ஃபோன் நம்பர், ஓடிபி, அதுக்கப்புறம் அவங்க நேமு, அவங்களோட குவாலிஃபிகேஷன், அவங்களோட டிஸ்ட்ரிக்கு கொடுத்துட்டாங்கன்னா ப்ரொஃபைல் வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸை சேர்த்துக்கலாம். ஸோ இது கம்யூனிட்டி பெருசாக டெவலப் ஆகும். அப்புறம் இதில் ஏதாவது சார் ப்ரொஃபைல் மாற்றணும், நான் வந்து ப்ரொஃபைல் கொடுத்துட்டேன், என் ஃபோட்டோவை மாற்றணுன்னா இங்கே மேலே இருக்குது பாருங்கள் எடிட் ப்ரொஃபைல். உங்களோட மெனுக்குள்ளே போயிட்டிங்கன்னா வந்துடும். இப்போ இந்த ஆப்குள்ளே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆப் இப்படி இருக்குது, கீழே ரைட் சைட் கார்னரில் எல்லோ கலர் ப்ரொஃபைல் இருக்குது பாருங்கள். இந்த ப்ரொஃபைல் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எடிட் ஆப்ஷன் மேலே எடிட் ப்ரொஃபைல், எடிட் ப்ரொஃபைலுக்குள்ளே போயிட்டு கிளிக் பண்ணி பாருங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எடிட் ப்ரொஃபைல் இமேஜ், ப்ரொஃபைல் இமேஜை எடிட் பண்ணலாம், உங்கள் ப்ரொஃபைல் அட்ரஸ் எடிட் பண்ணலாம். ஸோ ப்ரொஃபைல் எடிட் இமேஜ், சரி நான் இப்போ க்ரீன் கலரில் மாற்றிக்கிறேன், அதாவது வேறு ப்ரொஃபைல் மாற்றிக்கிறேன், வேறு ஃபோட்டோவோ இல்லை கோட்ஸ் எதாவது மாற்றிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் எடிட் ப்ரொஃபைலுக்குள்ளே போனால் உங்களுடைய ப்ரொஃபைலை எத்தனை முறை எப்படினாலும் என்ன பண்ணிக்கலாம், மாற்றி வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் இது, ரொம்ப பெருசாலாம் இல்லை, காம்ப்ளிகேட்டட் இல்லை. அண்ட் வேறு என்ன விஷயங்கள்னால் அதே மாதிரி கீழே போனீங்கன்னா உங்கள் எடிட் ப்ரொஃபைல் அட்ரஸ் மாதிரி, சப்போஸ் நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேறு டிஸ்ட்ரிக்ட் போயிடுறீங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை கொடுத்துருக்கேன். இப்போ நான் வந்து சென்னையிலேருந்து நான் வேறு ஊருக்கு போயிட்டேன் அப்படின்னா நம்ம வேறு ஊரில் இருக்குன்றதை மாற்றிக்கலாம். நான் சென்னையில் வாழ்ந்துட்டுருக்கேன் ஒரு வருஷமாக, இப்போ ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் நான் வாணியம்பாடியே போயிடுறேன் அப்படின்னா அப்போது அந்த டிஸ்ட்ரிக்டோட கோடை எடிட் பண்ணிக்கலாம். 635752 இது வாணியம்பாடியோட கோடு பாருங்கள். ஸோ டிஸ்ட்ரிக் கோடை மாற்றிட்டிங்கன்னா உங்களோட நேம் ஐடி கார்டு வேறு டிஸ்ட்ரிக் மூவ் ஆகிடும். ஆனால் என்னென்னா திரும்ப டெல் அபவுட் your self வரும். அதை நம்ம திரும்ப அதே மாதிரி நம்மளோட பற்றி நாம் ஏற்கனவே டைப் பண்ண காப்பி பண்ணி வச்சுன்னா பிரச்சனை இல்லை. என் பிஜி டீச்சர்ஸ் நான் ஒர்க் பண்ணுறேன், என்ன ஒர்க் பண்ணுறேன், என்ன ஏம் எல்லாம் போட்டிங்கன்னா எப்போவுமே அது நாம் எடிட் பண்ணும்போது இது ஆப்ஷன் கேட்கும். ஸோ இது கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தா என்ன நடக்குது பாருங்கள். A Anandan MSc BEd Vaniyambadi Vellore district. இப்போ நான் வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்கு போயிட்டேன். இப்போ மெம்பர்ஸ் லிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா திரும்ப தமிழ்நாடு ஆல் டிஸ்ட்ரிக்கு. இப்போ நான் ஆல் டிஸ்ட்ரிக்டில் போயிட்டு நான் எங்கே இருப்பேன்னா திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருப்பேன். ஏன்னா இது வாணியம்பாடி வந்து எங்கே போயிடுச்சு அப்படின்னா இப்போ திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்குள்ளே இருக்குது. இன்னமும் இது வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்குள்ளே தான் இருக்குது. திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக் இந்த ஆப்பில் அப்டேட் ஆகலை. இப்போ பார்த்தீங்கன்னா இது இருக்குது பாருங்கள், வேலூர் டிஸ்ட்ரிக்டில் ஆனந்தன் இருக்கார். இவர் எந்த பிளாக்கில் இருக்கார் அப்படின்னு போய் பார்க்கும்போது திருப்பத்தூருக்குள்ளே போயிருக்கும். திருப்பத்தூர் அப்படி வரலையா? ஸோ நாங்கள் திருப்பத்தூருக்கோட கோடு போட்டிருக்கணும். இது வாணியம்பாடியில் இருப்பேன். வேலூர் மாவட்டத்தில் வாணியம்பாடியோட பிளாக்ல இருக்கிறேன் அப்படின்றது ஈஸியாக நம்மளால் கிளாஸிஃபை பண்ணி புரிக்க முடியும். இங்கே ஏற்கனவே முனுசாமின்னு ஒரு சார் இருக்கார், வாணியம்பில் முனுசாமின்னு ஒரு சார் இருக்கார், பூங்கொடி மேடம் ஒருத்தர் இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை டீச்சர்ஸையும் ஒரு தொலைநோக்கு பார்வையோடும் மொத்தமாக இணைக்கிற ஒரு அப்ளிகேஷன். இதனால் நிறைய நல்ல விளைவுகள் எதிர்காலத்தில் கிடைக்கும். நமக்கு வேலை இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதும், ஓரளவுக்கு ரொம்ப இன்டீரியர் வில்லேஜாக இருக்கிறவங்களுக்கு காம்படிஷன் எக்ஸாம் பற்றி தெரிய வைக்கிறதுக்கு அவங்கள வந்து ஒருங்கமைச்சு பயிற்சி கொடுக்கறது, இதெல்லாம் நிறைய நோக்கங்கள் இந்த குரூப்பில் இந்த ஆப்பில் இருக்குது. அதனால் இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்கிற குடும்ப ஆப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. ஜாயின் பண்ணிக்கிட்டு நல்ல ஒரு சமுதாயத்தை படைப்போம். ஆசிரியர்கள் ஆசிரியர்களுக்காக மட்டும்தான் நம்ம ஒற்றுமையாக இருக்க முடியும், வேறு யாரும் கூட ஒற்றுமையாக இருக்க முடியும் சொல்லுங்கள்? நம்ம நமக்காக தான் ஏற்படுத்திக்கணும். ஸோ ஆசிரியர்கள் ஆசிரியர்களுக்கு உதவுவதில் எந்த ஒரு வருத்தமும் எனக்கு கிடையாது. ஸோ Aayesha Teachers Family இது தமிழ்நாட்டுக்கானது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டை தாண்டி வேறு மாநிலத்தில் வேலை செய்கிறவங்களுக்கும் இங்கே இணையலாம். அதே மாதிரி இந்தியாவை தாண்டி வேறு கண்ட்ரியில் இருக்கிறவங்க கூட இங்கே இணையறதுக்கு வாய்ப்புகள் இதில் அதிகமாக இருக்குது. ஏன்னா இதோட ஆப் அந்த மாதிரி டெவலப் ஆகிருக்கு. நமக்கு டோட்டலாக வந்து அந்தமான் நிக்கோபார் இப்போ கூட பாருங்கள், அந்தமான் நிக்கோபார் ஆப். ஸோ அந்தமானில் இருக்கிற டீச்சர்ஸ் கூட இதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ மலர்கொடின்னு ஒரு மேடம் அந்தமானில் இருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அவங்க நேமு, குவாலிஃபிகேஷன், அந்த டிஸ்ட்ரிக் கோடுன்னு வரும்போது அங்கே ஸ்டேட் வைஸ் வந்துடும். ஸோ அதை போடும்போது ஈஸியாக அவங்களால எல்லாம் உள்ளே வரலாம். நம்ம ஃபோன் நம்பர் போடும்போதே வந்து அது இந்தியாவா இல்லை அந்தமானா, ஆஸ்திரேலியா, குவைத்தா, கனடாவா, ஆஸ்திரேலியாவான்னு சொல்லிட்டு வந்துடும். நம்ம மொபைல் நம்பரில் +91 போகிறோம் இல்லைங்களா, அந்த +91னா இந்தியாவுக்கான விஷயத்தை வரப்போகுது. வேறு ஏதாவது கோட் ஃபோன் நம்பர் கொடுக்கும்போது நமக்கு என்ன ஆகும், வேறு டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட் வரும். ஸோ இந்த அப்ளிகேஷன் பற்றி விரிவான தகவல் அடுத்த காணொலி உங்களை சந்திக்கிறேன். சீக்கிரத்தில் இந்த ஆப் உள்ளே போயிட்டு உங்கள் நேமு, குவாலிஃபிகேஷன், டிஸ்ட்ரிக்டோட பின்கோடு போடுங்க. நீங்கள் எந்த ஊரில் வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ அந்த ஊரோட பின்கோடு போடுங்க. உங்கள் சொந்த ஊர் போடாதீங்க. நீங்கள் எந்த ஊரில் வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ, லிவிங் பிளேஸில் இருக்கீங்களோ, ரெசிடென்ஷியல் ப்ரூஃப், நீங்கள் எங்கே வாழ்கிறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக் கோடு போட்டால் தான் நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பர்சனாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். மற்றபடி நம்ம வேறு டிஸ்ட்ரிக் போட்டுக்கிட்டால் நடக்காது. அதேமாதிரி டிஸ்ட்ரிக் மாறிட்டிங்கன்னா என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் டிஸ்ட்ரிக் மாற்றிட்டிங்கன்னா மாற்றிக்கலாம். ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் வேறு ஊருக்கு போகிறீங்க, மாற்றலாம். திரும்ப ஒரு 2 மாதம் கழித்து வேறு ஊருக்கு போகிறீங்க, மாற்றிக்கலாம். ஸோ நீங்கள் எந்தெந்த டிஸ்ட்ரிக் மாறினாலும் அந்த டிஸ்ட்ரிக்டில் போகும்போது நீங்கள் எடிட் ப்ரொஃபைலில் போய்ட்டு என்ன பண்ணிக்கலாம், நேம் கரெக்ஷன் எல்லாம் தாண்டி கீழே வந்து டிஸ்ட்ரிக்டான விஷயத்தை மாற்றிக்கலாம். ஸோ எடிட் ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ் வரும்போது மூணே மூணு தான், நேமு அண்டு லாஸ்ட் நேம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வாணியம்பாடி, இவ்வளோ தாங்க.
Thank you teachers. ஆயிஷாவில் இணைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இணைந்து அனைத்து ஆசிரியர்களும் நம்முடைய தமிழருக்கே உரித்தான யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்நாட்டில் மட்டும் இல்லை, என் நாட்டில் உள்ளவர்களும் என்னுடைய உறவினர்களே, என் நாட்டு மக்களே அப்படின்ற விஷயத்தை நாம் நம்மக்கிட்டேருந்து ஆரம்பிப்போமே. இது என்னிடத்திலிருந்து ஆரம்பிக்கிற பயணம் என்பதை விட நீங்கள் உங்களிடத்திலிருந்து ஆரம்பிக்கிற பயணம் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை டீச்சர்ஸையும் நம்ம ஒன்றா சேர்க்க முடியும். அதனால் இதை நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் ஜாயின் பண்ணிட்ட அப்புறம் இந்த ப்ரொஃபைலுக்குள்ளே போயிட்டு உங்களோட ஐடி கார்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், ஷேர் கொடுத்து அந்த லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸை சேர்த்துட்டே இருக்கலாம். உங்களோட டீச்சர்ஸ் ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த குடும்பம் ஆப் வழியாக சேர்க்கலாம். சரிங்களா? இப்போ இது வந்து என்னோடய அஃபிஷியல் நம்பர். இது அகாடமியோட அஃபிஷியல் நம்பர்னால் இது வெறும் அகாடமி குரூப்ஸ் மட்டும்தான் அதிகமாக இருக்கும், மற்றபடி வேறு எதுவும் இருக்காது, கான்டாக்ட்ஸ் எல்லாம் இதில் இருக்காது. சரிங்களா? Thank you teachers.